மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் பேசக்கூடாது என்று நடிகர் கமல்ஹாசனுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள கர்நாடக உயர்நீதிமன்றம் அவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. திரைப்பட நிகழ்ச்சி ஒன்றில் தமிழில் இருந்து கன்னடம் பிறந்தது என்று கமல்ஹாசன் பேசியதை அடுத்து கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கமல் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி தொடர் போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. ஆனால் மன்னிப்பு கேட்க மறுத்து வரும் கமல் அன்பு மன்னிப்பு கோராது என்றும் தான் தவறாக எதுவும் பேசவில்லை என்றும் கூறி வருகிறார். இந்நிலையில் கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தை திரையிடக்கூடாது என கன்னட திரைத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் படத்தை திரையிட பாதுகாப்பு கோரி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கமல்ஹாசன் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் கமலுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. எந்த அடிப்படையில் அப்படி பேசினீர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ள நீதிமன்றம், நீங்கள் என்ன வரலாற்று ஆய்வாளரா அல்லது மொழியியல் வல்லுநரா என்றும் வினவியுள்ளது. மக்கள் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்று கூறிய நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் கமல் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே என்றும் கூறினார். கமல் பேச்சால் சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த நீதிபதிகள் கன்னடம் குறித்த பேச்சுக்காக கமல் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அப்படி கேட்டால் அனைத்து பிரச்சினைகளும் தீர்ந்துவிடும் என்றும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையை பிற்பகல் 2:30 மணிக்கு ஒத்திவைத்தனர்.